அந்த monolisa missuniverse அவாரா. கசப்பான உண்மை அவங்களுக்கு என்னன்னாக்கா, இவ்வளோ பேர் போகிறாங்க, எடுக்கிறாங்க, எல்லாம் செல்ஃபி எடுக்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட யாருமே அந்த மாலையோ இல்லை அந்த ருத்ராட்ச மாலையோ வாங்க மாட்டேன்றாங்க. நாலு முக்கியமான குவாலிஃபிகேஷன் இருக்குது. மிஸ் வேர்ல்டு, missuniverse அப்படியா அவங்க monolisa ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கான ரிவார்ட், சம்பளம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு கோடியே எட்டு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு ஒரு வருட சம்பளமாக கிடைக்கும். மேலும் நியூயார்க் சிட்டியில் ஒரு லக்ஸூரியஸ் ஃப்ளாட் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டு வந்து மாலை விற்கிது, ரொம்ப டார்ச்சர் கொடுக்காங்க, தொல்லை பண்ணாங்கன்றதுனால அவங்க திரும்ப அவங்க ஃபேமிலியை அவங்க இண்டூருக்கே அனுப்பிச்சிட்டாங்க. அழகே ஒருத்தருக்கு எவ்வளோ ஆபத்தாக முடியுது பாருங்க. வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan பேசுகிறேன். இந்த சேனல் ஆரம்பித்ததுலேருந்து நிறைய டாபிக்கு பேசியிருக்கோம், நிறைய டாபிக் நான் பதில் சொல்லியிருக்கேன், லீகலாக நிறைய கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கீங்க, பதில் சொல்லியிருக்கேன். இப்போது இன்னைக்கு காலையில் நான் மெயில் பாக்ஸ் ஓப்பன் பண்ணும்போது எனக்கு கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மெயில் வந்துருந்ததுங்க ஒரு டாப்பிக்கை பற்றி பேசுறதுக்கு. அது எந்த டாபிக்னு கேட்குறீங்களா? இப்போ ரீசெண்டாக கும்பமேளாவில் நடந்துட்டு இருக்க ஒரு டாபிக் தான் அது. அது என்னன்னா, நிறைய பேர் கேட்ட இளைஞர்கள், கேட்டவங்க அனைவருமே இளைஞர்கள், என்ன கேட்குறாங்கனாக்கா, கும்பமேளாவில் இப்போ வைரல் ஆகிட்டு இருக்க அந்த monolisa missuniverse அவாரா? இதுதான் அந்த கேள்வி. நான் எவ்வளோ வீடியோஸ் போட்டிருக்கேன், பல லீகல் கொஸ்டின்ஸ்க்கு ஆன்சர் பண்ணியிருக்கேன், பல கருத்துக்களை நீங்கள் கேட்டிருக்கீங்க, சொல்லியிருக்கீங்க. ஆனால் இது எனக்கு ரொம்ப புதி புதிதாக இருந்தது, புதிதாக இருந்தது. சரி, இருந்தாலும் ஜனங்க நீங்கள் கேட்குறீங்க, இளைஞர்கள் கேட்குறீங்க, அதுக்காக நீங்கள் கேட்டதை சொல்கிறதுக்கு லீகலாக என்டிட்டி சொல்கிறதுக்கு நான் கடமைப்பட்டிருக்கேன். முதல்ல அந்த monolisa என்றவங்க யார் அப்படின்னாக்கா, கும்பமேளாவில் வந்து இந்த கும்பமேளா நடக்கும்போது அந்த இடத்துல இந்த பாசிமணி, ஊசிமணி மற்றும் இந்த ருத்ராட்ச மாலை விற்கின்ற ஒரு பெண். அவங்க இந்தூரில் வசிக்கிறாங்க. இந்தூரில் இருந்து இந்த மாதிரி பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி வரும்போது அவங்க ஃபேமிலி எல்லாருமே இந்த தொழில் பண்ணுறாங்க. இதை வந்து விற்றுட்டு போவாங்க. அது that is அவங்களுடைய ஒரு நார்மல் லைஃப் ஸ்டைல். இதுதான் அவங்க பிஸ்னஸ், இதுதான் பண்ணுவாங்க. மற்ற நேரத்தில் இந்தூரில் அந்த வியாபாரத்தை பார்ப்பாங்க. இத்தனை கோடி மக்கள் இங்கே கும்பமேளாவுக்கு வந்திருக்கும் போது இங்கே வியாபாரம் பண்ணால் வியாபார விருத்தி ஆகும் என்ற காரணத்துக்காக இங்கே வந்திருக்காங்க கும்பமேளா. இதுதான் அவங்களுடைய ஒரு சின்ன இன்ட்ரோடக்ஷன். அவங்க எப்படி ஃபேமஸ் ஆகுறாங்கனாக்கா, அவங்கள போய் பார்க்குறாங்க. பார்க்கும்போது அவங்களுடைய வசீகரம், அவங்களுடைய தோற்றம் இதெல்லாம் பார்த்து ஒரு யூடியூப் லேடி என்ன பண்ணுறாங்க, போயிட்டு அவங்களுக்கு நாங்கள் பியூட்டிஷியன் பண்ணி அவங்கள பிரபலமாக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போடுறாங்க. அந்த வீடியோ ரொம்ப பிரபலம் அடையுது. இதில் நிறைய பேர் போயிட்டு அவங்க கூட செல்ஃபி எடுக்கிறாங்க, அவங்க கிட்ட வியாபாரம் பண்ணுறாங்க.
இதனால் அவங்க ஃபேமஸ் ஆகுறாங்க. இதில் ஒரு சின்ன கசப்பான உண்மை அவங்களுக்கு என்னன்னாக்கா, இவ்வளோ பேர் போகிறாங்க, எடுக்கிறாங்க, எல்லாம் செல்ஃபி எடுக்கிறாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட யாருமே அந்த மாலையோ இல்லை அந்த ருத்ராட்ச மாலையோ வாங்க மாட்டேன்றாங்க. இது அந்த பெண்ணுக்கு ரொம்ப ஒரு வருத்தத்தை கொடுக்கறதா அவங்க பேட்டியில் சொல்லியிருக்காங்க. சரி, இது ஒரு பக்கம். இப்போ நீங்கள் கேட்ட மாதிரி monolisa உலக அழகி ஆகிறதுக்கு என்ன தகுதிகள் வேண்டும், லீகலாக என்ன என்டிட்டி அவங்களுக்கு இருக்குது அப்படின்றது எனக்கு இதை சொல்கிறதுக்கு ரொம்ப வியப்பாக இருக்குது. ஏன்னா நிறைய சட்ட கொஸ்டின்ஸுக்கு இருக்கும்போது ஜனங்க இதை தான் ஆர்வலாக ஆர்வமாக கேட்குறாங்க அப்படின்னும் போது இதை நான் சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். ஒன்றும் இல்லைங்க, உலக அழகியாக ஆகணும்னாக்கா முதல்ல அந்த பெண் பதினெட்டு வயது பூர்த்தி பண்ணி இருக்கணும். அதுலேருந்து இருபத்தெட்டு வயசு வரைக்கும் கொடுக்குறாங்க, கொஞ்சம் எக்ஸ்டெண்டும் பண்ணுறாங்க. Minimum qualification age limit is eighteen years ஒரு உலக அழகியாக ஆகிறதுக்கு. ரெண்டாவது, அவங்க யூனிவர்ஸ் உலக அழகி ஆகிறதுக்கு முன்னாடி அவங்க வசிக்கின்ற ஒரு கண்ட்ரி, அதாவது இவங்களே எடுத்துக்கோங்களேன், இந்த மோனோலிசாவை எடுத்துக்கிட்டா கூட அவங்க இந்தியாவில் மிஸ் இந்தியா பட்டத்தை வென்று இருக்கணும். வென்றுட்டு அதுக்கப்புறம் தான் உலக அழகிக்கு அவங்க போக முடியும். இவங்களுக்கான பேசிக் குவாலிஃபிகேஷன், ஒரு பெண் ஒரு missuniverse ஆகுவதற்கான நாலு முக்கியமான குவாலிஃபிகேஷன் இருக்கு. அது என்னன்னாக்கா, ஃபஸ்ட்டு ஃபிசிக்கல் அப்பியரன்ஸ், அவங்களுடைய ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர். அவங்களுக்குன்னு யூனிவர்சிட்டியில் ஒரு ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர் வச்சுருக்காங்க. இந்த லீனாக இருக்கணும், இவ்வளோ எடையில் இருக்கணும், இந்த மாதிரி அவங்களுடைய பாடி லாங்குவேஜ் இருக்கணும், இந்த மாதிரிலாம் சில ஃபிசிக்கல் ஸ்ட்ரக்சர் வச்சுருக்காங்க. ஃபஸ்ட்டு அதில் அவங்க குவாலிஃபை ஆகணும். ரெண்டாவது personality. Personality is very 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 important than any other thing. பர்சனாலிட்டிங்கிறது வந்து கரிஷ்மான்னு சொல்லுவாங்க. கரிஷ்மாங்கிறது அந்த வசீகரம். அவங்க எல்லாருமே சொல்கிறாங்க இல்லைங்களா, இந்த கண்ணழகு மூஞ்சழகு இந்த மாதிரி இருக்குது, அதில் தான் அவங்க பிரபலமாயிருக்காங்க அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்கக்கிட்ட ஒரு வசீகரம் இருக்கணும். உலக அழகி ஆகிறதுக்கு ஒரு கரிஷ்மா இருக்கணும், ஒரு வசீகரம் இருக்கணும், அந்த இன்டெலிஜென்ஸ் இருக்கணும். இது ரெண்டாவது குவாலிஃபிகேஷன். மூணாவது குவாலிஃபிகேஷன் என்னன்னாக்கா கம்யூனிகேஷன் ஸ்கில்ஸ். அவங்க how frequent நாங்கள் பேசுகிறாங்க, அவங்க ஓன் லாங்குவேஜ்லேயே பேசலாம், அதுக்கு வந்து ஃபாரின் லாங்குவேஜ் தான் பேசணுங்கிறது இல்லை. எப்படி கம்யூனிகேட் பண்ணுறாங்க, கம்யூனிகேஷனுங்கிறது அடுத்தவங்களுக்கு புரிகிற மாதிரி இருக்கணும். அந்த கம்யூனிகேஷனை அவங்க கரெக்டாக பண்ணிட்டாங்கன்னா மூணாவது குவாலிஃபிகேஷனில் குவாலிஃபை ஆகிடுவாங்க. நாலாவது, இதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் திங், சோஷியல் அவேர்னஸ். இது எல்லாமே இருந்தாலும் இன்றைய உலக நடப்பில் என்ன நடக்குது அப்படின்றத ஃபுல்லாக அந்த பெண் தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
இன்னைக்கு என்ன நடந்தது, இல்லை ஒரு பத்து பத்து நாள் முன்னாடி என்ன நடந்தது, சோஷியல் மீடியாவில் என்ன நடந்தது, உலகத்தில் என்ன நடந்ததுன்னு எந்த கேள்வி கேட்டாலும் அவங்க சொல்கிற அளவு இருந்தாங்கனாக்கா டெஃபினட்டாக அவங்க தேர்ச்சி பெறுவாங்க. சரி, இதில் தேர்ச்சி பெற்றாங்க, இங்கே இந்தியாவில் தேர்ச்சி பெறுறாங்க, திரும்ப யூனிவர்ஸில் போய் தேர்ச்சி பெறுறாங்க, அங்கேயும் தேர்ச்சி பெறுறாங்க, மிஸ் வேர்ல்டு missuniverse அப்படியா அவங்க monolisa ஆகிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அவங்களுக்கான ரிவார்ட் சம்பளம் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒரு வருஷத்துக்கு ரெண்டு லட்சம் ஐம்பது ஆயிரம் டாலர். அதாவது இந்திய வேல்யூவில் monolisa missuniverse பட்டத்தை வென்றாங்கனாக்கா ஒரு கோடியே எட்டு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு ஒரு வருட சம்பளமாக கிடைக்கும். மேலும் நியூயார்க் சிட்டியில் ஒரு லக்ஸூரியஸ் ஃப்ளாட் அவங்களுக்கு ஃப்ரீயாக கொடுப்பாங்க. ப்ளஸ் அந்த செலவு இங்கே இந்தூரில் இருந்து இந்தியாவில் இருந்து அங்கே போயிட்டு அங்கே தங்கி இருந்து அந்த இதை முடித்து வர செலவுகள் அனைத்தும் கவர்மெண்ட்டால் அங்கே இருக்கிற யூஎஸில் பட்டம் வெல்பவர்களுக்கு இலவசமாக திருப்பி வழங்கப்படும். இவ்வளோதாங்க missuniverse என்கிற ஒரு கான்செப்ட். இதில் monolisa ஆவாங்களா, missuniverse ஆவாங்களா, ஆவாதா ஆக மாட்டாங்களாங்கிறது வந்து அவங்க கையில் தான் இருக்குது கண்டி, நம்ம கையில் இல்லை. இருந்தாலும் சில விஷயங்கள் நமக்கு கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி ஒரு பொண்ணு கஷ்டப்பட்டு வந்து ஒரு மாலை விற்கிது, ஒரு ருத்ராட்ச மாலை விற்குதுன்னும் போது ஒரு நாலு பேர் போயிட்டு அவங்கக்கிட்ட வியாபாரம் பண்ணிட்டு அவங்கக்கிட்ட செல்ஃபி எடுத்தாங்கனாக்கா அவங்களும் கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. இப்போ நான் ரீசெண்டாக இன்றைக்கி ஒரு நியூஸ் கேள்விப்பட்டேன், இந்த மாதிரி அவங்க ரொம்ப டார்ச்சர் கொடுக்காங்க, தொல்லை பண்ணாங்கன்றதுனால அவங்க திரும்ப அவங்க ஃபேமிலியை அவங்க இண்டூருக்கே அனுப்பிச்சிட்டாங்க அப்படின்னு கேள்வி கேள்விப்பட்டேன். ஸோ அதாவது ஒரு அழகே ஒருத்தருக்கு எவ்வளோ ஆபத்தாக முடியுது பாருங்க. ஒரு வியாபாரம் நல்லா நடக்கும்னு தான் அவங்க வராங்க. அந்த அழகு அவங்களுக்கு இந்த மாதிரி டார்ச்சர் கொடுக்கறது, ஃபோட்டோ எடுக்கிறது, செல்ஃபி எடுக்கிறதுனால வியாபாரம் பண்ண முடியாமல் அவங்க ஊருக்கு போகணுன்னு போயிட்டாங்கங்கிறது கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய விஷயமா தான் இருக்குது. ஸோ நீங்கள் கேட்ட கேள்வி missuniverse ஆகிறதுக்கு என்ன தகுதின்றதை நான் கரெக்டாக சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் கேளுங்க. மெயினாக சட்டங்களை பற்றி கேளுங்க, ஜனங்களுக்கு நான் தெரியாத பல விஷயங்களை பற்றி கேளுங்க. இந்த சேனலை நாங்கள் உங்களுக்கு சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கோம். வணக்கம், நான் உங்கள் narayanan.